அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மயங்கொலி பிழைகள் தொடர்பான தகவல்கள். TNPSC Group 4 2025 June 12 நடந்த தேர்வில் எங்கெங்கே இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்ற தகவல்கள் தான் பார்க்க போகிறோம். மயங்கொலி பிழைகள் இதை பொறுத்த வரைக்கும் தமிழ் வளர்ச்சிக் கழகம் அப்படின்னு சொல்லி 1953 வெளியிட்ட அந்த புத்தகம், அதுக்கப்புறம் மயங்கொலி சொல்லகராதி முனைவர் கோ விசயராகவன் வெளியிட்ட அந்த புத்தகம், ஆட்சி சொல்லகராதி வெளியிட்ட அந்த புத்தகம், அதை தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ, லைவ் கிளாஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து டெலகிராமை கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு சம்மந்தப்பட்ட அனைத்து பிடிஎஃப்மே அதில் நான் போட்டிருக்கேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குரூப் 2க்கு நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்றதுக்கான புத்தகம், அவுட் சோர்ஸ் என்ன படிக்கணும் அப்படின்றதுக்கான புத்தகத்துக்குரிய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த பிடிஎஃப்குரிய அந்த புத்தகத்துக்குரிய பிடிஎஃப் நான் டெலகிராமில் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதிய நண்பர்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மூன்று புத்தகத்துலேருந்து தான் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. நம்ம கொஷின் என்ன கொஷின் சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து என்னது அப்படின்னா, மரபு தொடர்களை ஏற்ற பொருளை கண்டறிக. அகட விகடம் அப்படின்னாலே இந்த ஃபஸ்ட் எடுத்தோன்னே அந்த புத்தகத்தில் இந்த அதெல்லாம் இருக்குது. அகட விகடம் என்றால் தந்திரம் என்று பொருள். அகட விகடம்னா தந்திரம் என்று பொருள். 1க்கு 3. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஈரோட்டு, ஈரோட்டுன்னு என்ன அர்த்தம்? உறுதியின்மை. அப்போ வந்து பார்த்தோம்னா ஈரோட்டு உறுதியின்மை அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அது என்னது? உறுதியின்மை 2க்கு 3க்கு 2. அப்போ ஆன்சர் வந்து டி. இதுக்கு வந்து ஆன்சர் வந்து டி. அப்போ இதை வச்சு நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஷின் பார்ப்போம். அடுத்த கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? வேலை பிசகு எனும் மரபு தொடரின் பொருளை கண்டறிக. வேலை பிசகு என்றால் என்ன அர்த்தம்? தீய காலம். அப்படின்னா இதுக்கு ஆன்சர் வந்து பாம்பே. வேலை பிசகு என்ன அர்த்தம்? தீய காலம் என்று பொருள். ஓகேங்களா? அடுத்த கொஷின் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. ஓலக்கம் என்ன சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிக. ஓலக்கம் என்ற வேர்ச்சொல்லின் பொருள் ஓல். ஓகேங்களா? இது வந்து அந்த முதல் புத்தகத்திலே தான் இருக்குது, மரபு தொடர். ஓகேங்களா? இதற்கான அனைத்து பிடிஎஃப்மே அதில் இருக்குது. அடுத்தது குறில் நெடில் சொற்களுக்கு சரியான பொருளை கண்டறிய. கணம், கானம் 3 சொல்லினா கணம் என்பது கூட்டம், கானம் என்றால் பொன். இந்த ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிறது ஃபஸ்ட்டு மூணாவது இடத்துல இருக்குது, இதுக்கும் ஃபஸ்ட்டில் இருக்குது கானத்துக்கு மூணாவது இடத்துல இருக்குது. அப்படின்னா ஆன்சர் வந்து என்னது? ஏ. குறில் நெடில் சொற்களை கணம் என்றால் கூட்டம், கானம் என்றால் பொன். இந்த கொஷின் கரெக்டாக இருக்குது. அடுத்த கொஷின் பாருங்கள். அணிகம். அணிகம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அணிகம் என்றால் அணிகளை பெட்டி, ஊர்தி, சிவிகை. அப்படின்னா அணிகம்னா 1க்கு 2. ஓகேங்களா? அணிகம் என்றால் என்ன அர்த்தம்? 3. அணிகம் என்றால் சிவிகை. ஓகேங்களா? அணிகலன் என்று பொருள், ஊர்தி என்று பொருள். அப்படின்னா இந்த அணிகலன் அப்படின்னா சிவிகைன்னு சொல்லி இங்கே பொருள்படுது. 1க்கு வந்து 4, அப்போ 3 ஆப்ஷன் இருக்குது. அடுத்து என்ன பாருங்களேன். அணிகம், இந்த ரெண்டாவது அணிகம்னு என்னன்னு பாருங்கள். ரெண்டாவது அணிகம் என்பது என்னது?
ரெண்டாவது அணிகம் என்பது சீவிகை, படை, கூட்டம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த அணிகம்ன்றது சீவிகை. அப்போ ஆன்சர் வந்து இதுக்கு என்னது? பாம்பே வந்துடும். இந்த அணிகம்னா காமன் வந்துடுவாங்க. அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் பாம்பே. ஓகேங்களா? அடுத்து ஒளி ஒளி வேறுபாடு இருந்ததில்ல களி பள்ளி குண்டுலா சிறப்பு லகரம். இந்த களி அப்படின்றது என்ன சொல்கிறாங்க? களி அப்படின்றது வந்து பார்த்தோன்னா ஒளி, மகிழ்ச்சி, மிகுதி. ஓகேங்களா? ஒரு வகை அம்பு, கலித்தொகை, மிகுதி வராது. அப்புறம் இந்த களினா வந்து என்ன அர்த்தம்? ஓகேங்களா? இந்த களினா என்னது? ஒளித்தல், செழித்தல், ஆரவரித்தல், மகிழ்தல், பெருகுதல், எருதல் அப்படின்றாங்க. மகிழ்ச்சி அப்படின்னா களினா வந்து என்னது? மகிழ்ச்சின்னு அர்த்தம் சொல்கிறாங்க. இந்த பள்ளிக்கு வரலாம். சிறப்பு லகரத்தை பொறுத்த வரைக்கும் கழித்தல் அப்படின்ற பொருளை வருன்றாங்க. ஓகேங்களா? சிறப்பு லகரம் என்ன வருது? கழித்தல் அப்படின்றாங்க. அடுத்து ஒளி வேறுபாடு சரியான பொருளை தருக. அதே தான் களி தான் அந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே. களின்னா என்னது? மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறது. அடுத்து மறுப்பு. மறுப்புனா நமக்கு தெரியும் யானை கொம்பு. இதை வச்சு நம்ம அடிச்சிடலாம். ஒன்றுக்கு வந்து என்ன யானை தந்தம் இருக்குது, 1 4, 1க்கு வந்து 4, அப்புறம் ஆன்சர் சி. இதை வச்சு அடிச்சிடலாம். விறகுனா வந்து என்ன அது? தந்திரம். மருகன் அப்படின்னா வழிவந்தோன். சீரடி அப்படின்னு என்ன அர்த்தம்? சிறிய அடி என்ற பொருள். அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்ப்போம். மானி. மானி என்றால் என்ன அர்த்தம்? மானி என்றால் மனமாகாதவன், குரல் வடிவன், அழகு, ஆண்குறி, இதெல்லாம் மானியை பற்றி குறிப்பிடுகிறது. இந்த ரெண்டு சொல்லி மானி அப்படின்னா என்னது? மதிப்புள்ளவன், செருக்குடையவன், மங்கையர்க்கரசி, மாமன் அப்படின்றாங்க. மானினா மாமன் அப்படின்னா வந்து 2க்கு 4, 2க்கு 4ன்றது பாம்பேல இருக்குது. இதை வச்சு நம்ம அடிக்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? கனகம், கானகம், கனகம் அப்படின்னு இருக்காங்க. அடுத்த கொஸ்டின். ஓகேங்களா? அபுலியா. அபுலியான்றது இது வந்து தமிழ் இணைய கல்விக் கழகத்துலேயும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதை விர்ச்சுவல் அதை இதுலேயும் நம்ம பார்த்துக்கலாம், இதுலேயும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே. அல்பியான்றது வழுக்கை, அலோடுன்றது உறக்க, அப்ரூட்லின்றது திடமென்று, அப்சாஸ்ன்றது சீல் கட்டி. ஓகேங்களா? அபுலியான்றது மன உறுதி குறைபாடு, அபுடன்ஸ்ன்றது மிகுதி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரிசை அந்த 3 புத்தகம் நான் சொன்னேன்ல ஸ்டார்டிங்கில், அந்த 3 புத்தகத்தில் தான் கேட்டிருக்காங்க. இந்த 3 புத்தகத்தில் பிடிஎஃப்பும் அதில் தான் இருக்குது. அடுத்து அடோர்னிங். அடோர்னிங்னு என்ன அர்த்தம்? அடோர்னிங்ன்றது போற்றுதல். அடோர்னிங்னு என்ன அர்த்தம்? போற்றுதல். அடுத்து கலைச்சொற்கள் நேரான தமிழ்ச்சொல் வெட்ரான். வெட்ரான் என்ன அர்த்தம்? தொன்மை, திறனாளர், அந்த மாதிரி பொருளை வரும். ஓகேங்களா? அடுத்த கொஷின். ஓகே, இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 புத்தகத்துலேருந்து தான் கேட்டிருக்காங்க நண்பர்களே. இந்த 3 புத்தகம் தான். இந்த 3 புத்தகத்துக்குரிய பிடிஎஃப் நம்ம டெலகிராமில் போட்டிருக்கேன். புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.